கேசரிக்கும் அஞ்சனைக்கும் பிறந்தவர்தானே anjaneyar. அப்படி இருக்க அவரை ஏன் vayuputhiran என்ற பெயரிலே அழைக்கிறோம்? ஆஞ்சநேய சுவாமியை எப்படி சொல்லுவா தெரியுமா? சிவனுடைய அம்சம் தான் சொல்லுவா ஆஞ்சநேய சுவாமியை. பலசாலி அப்படிங்கிறதுனால சிவபெருமானுடைய அம்சம் சொல்லுவா. அதிலே உண்மையும் இருக்கிறது. ஆஞ்சநேய சுவாமியுடைய தந்தை யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது kesari தான். அதே மாதிரி தாயார் வந்து அஞ்சனா தேவி தான். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கேசரிக்கும் அஞ்சனைக்கும் பிறந்தவர் தானே anjaneyar. அப்படி இருக்க அவரை ஏன் vayuputhiran என்ற பெயரிலே அழைக்கிறோம் என்பதுதான் அவருடைய சந்தேகமாக இருக்கிறது. அஞ்சனையனுடைய மைந்தன் தான் ஆஞ்சநேய சுவாமி. அஞ்சனேயனுடைய கணவரின் பெயர் என்னன்னு பார்த்தோம்னா kesari என்கின்ற ஒரு வானர படை தலைவன். இந்த கேசரியும் அஞ்சனையும் என்ன பண்றா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தவம் ஏற்றுகிறார்கள். எதற்காகன்னா தங்களுக்கு ஒரு வாரிசு வேண்டும் அப்படின்னு சொல்லி தவம் ஏற்றுகிறார்கள் சிவபெருமானை நோக்கி. சிவபெருமான் இவர்களுக்கு வரத்தினை அளிக்கிறார். ஆஞ்சநேய சுவாமியை எப்படி சொல்லுவா தெரியுமா? சிவனுடைய அம்சம் தான் சொல்லுவா ஆஞ்சநேய சுவாமியை. பலசாலி அப்படிங்கிறதுனால சிவபெருமானுடைய அம்சம் சொல்லுவா. அதிலே உண்மையும் இருக்கிறது. நமக்கு அந்த புராணங்களின் வாயிலாக நாம் அறிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சிவபெருமான் தன்னுடைய அம்சத்தை அப்படியே அவர்களுக்கு கொடுக்கிறார். யார் மூலமாகன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த வாயுவின் மூலமாக. இந்த vaayu பகவான் தான் இவருடைய அம்சத்தை அப்படியே கேரி பண்ணிட்டு போய் அஞ்சனையிடம் கொடுக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த புராணங்களானது சொல்கிறது. அஞ்சனையுடைய கர்ப்பத்திற்குள்ளாக செலுத்தி விடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஆஞ்சநேய சுவாமியினுடைய தந்தை kesari தான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அந்த மானசீகமான ஒரு தந்தையாக, ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு குருவாகவே வாயுவானவர் பார்க்கப்படுகிறார். ஏன்னா வாயுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பெஷல் அக்கறை யார் மேல? ஆஞ்சநேய சுவாமி மேல. ஏன்னா சிவனுடைய அம்சத்தை அப்படியே தாங்கி சென்று அதனை anjanai இடத்திலே நாம் சமர்ப்பித்திருக்கிறோம் அல்லவா, அதனால இவர் அதை கேரி பண்ணிட்டு போனார். சிவபெருமானுடைய அம்சத்தை இவர் கேரி பண்ணிட்டு போய் அங்க செலுத்துறார் அப்படின்னு வரும் பொழுது அது சிவனினுடைய அம்சமாகவே பார்க்கப்பட்டாலும் அது vaayu அதை கடத்தி கொண்டு சென்று அளித்ததால் அது vaayu தன்னுடைய குமாரனாகவே பாவித்தாராம், ஒரு மானசீக குமாரனாக. அதே நேரத்தில் அவருடைய ஆன்மீக குருவாகவும் விளங்கினார்னு சொல்றார். vaayu பக்கத்திலேயே இருந்து அவரை பத்திரமாக பாதுகாத்து கொண்டாராம், பார்த்துண்டார் அப்படின்னு சொல்றார். நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாமே. ராமபிரானை எப்படி பார்க்கிறோம்? தசரத குமாரனாகத்தானே பார்க்கிறோம். ஆனால் ராமன் யாருடைய அம்சம்? மகாவிஷ்ணுவனுடைய அம்சமாக இருக்கிறார் அல்லவா? ஆனால் தசரதனுடைய குமாரனாக நாம் அங்கே பார்க்கிறோம் அல்லவா? அதே போலத்தான் இங்கே யாருடைய குமாரன் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா கேசரியினுடைய மைந்தன் தான். அதனால்தான் ஆஞ்சநேய சுவாமிக்கு kesari மைந்தன் என்ற பெயரும் உண்டு. kesari மைந்தன், அஞ்சனேயனுடைய குமாரன் என்பதால் anjaneyar என்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். ஹனுமன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் சொன்னா, ஹனுன்னு சொன்னா தாடை. அந்த தாடையானது வீங்கி விடுகிறது அல்லவா? எதனால?
indhiran வந்து வஜ்ராயுதத்தால் ஆஞ்சநேயரை தாக்கி விடுகிறார். எப்பொழுது ஆஞ்சநேய சுவாமி வந்து குழந்தையாக இருக்கும் பொழுது பழம் நினைச்சிட்டு அந்த சூரியனை போய் விழுங்க செல்லும் பொழுது அந்த சூரியனை பாதுகாப்பதற்காக indhiran என்ன பண்றான்னு சொன்னா வஜ்ராயுதத்தை ஏவி விடுகிறான். யார் மேல? அந்த குழந்தையின் மேல, ஆஞ்சநேயர் மேல. அந்த தாடையில பட்டு அந்த தாடையானது ஒரு மாதிரி பின்னமாயிடுறது, அப்படியே அது வீங்கி போயிடுறதுன்னு சொல்றோம் இல்லையா? அதனாலதான் hanuman அப்படின்னு சொல்லி பேர். ஹனுன்னு சொன்னா இந்த தாடைக்கு பெயர். அது வீங்கி விடுவதால் அந்த தாடையானது வீங்கி அதனுடைய முகமானது பார்த்தோம்னா ஒரு குரங்கினுடைய வடிவில் ஆகி விடுகிறார் அல்லவா? அதனாலதான் அவருக்கு வந்து ஹனுமன் என்ற பெயரும் வந்து சேருகிறது அப்படின்னு சொல்றார். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் அது சிவாம்சம் பொருந்தியது. இந்த சிவாம்சம் பொருந்தி ஆஞ்சநேய அந்த சக்தியை இந்த ஆஞ்சநேயராக அவர் உருவெடுத்திருக்கிறார் அல்லவா? இந்த anjanaiயிடம் vaayu கொண்டு வந்து சேர்த்ததால் தன்னுடைய குமாரனாகவே நினைத்து பாவித்து பார்த்து கொண்டாராம். அதனால்தான் vayuputhiran என்ற பெயரிலே அழைக்கிறார்கள். அதற்கப்புறம் indhiran நிறைய வரங்களை கொடுத்தார். வஜ்ராயுதத்தால் உனக்கு எந்த பாதிப்பும் உண்டாகாது வரங்களை கொடுத்தார். அதே மாதிரி sooriyan நிறைய கலைகளை கற்றுக் கொடுத்தார்னு சொல்லிட்டுலாம் நம்ம புராணத்துல பாக்குறோம். ஆஞ்சநேயரை மாதிரி ஒரு பலசாலியை எங்குமே பார்க்க முடியாதுன்னு சொல்றார். இது போக நிறைய விஷயங்களை சொல்லுவார்கள். அதாவது தசரதன் வந்து அந்த புத்திர காமேஷ்டி யாகத்தினை செய்யும் பொழுது அதிலிருந்து ஒரு பாயசம்ங்கிறது வந்தது. அந்த பாயசத்தை தன்னுடைய மூன்று மனைவியருக்கும் பிரித்து கொடுத்தார். அதுல கோசலை வந்து கொஞ்சம் பாயசம் சாப்பிடும் பொழுது லேசா கீழே சிந்திடுச்சாம். அதை வந்து ஒரு கழுகானது கொத்தி செல்லும் பொழுது அந்த பாயசமானது அப்படியே அந்த நேரா அந்த கழுகு எடுத்துட்டே போச்சாம். போகும்பொழுது அந்த கிஷ்கிந்தையிலே அந்த டிராப் ஆனது கீழே விழுந்துதான் ஒரு இலை மேல. அந்த இலையை அந்த anjanai சாப்பிட்டா அதுதான் ஆஞ்சநேயரா உருவானது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இன்னும் ஒரு சில புராண கதைகளும் சொல்கின்றன. இது வந்து எது நம்ம பார்க்கணும், எப்படி பார்க்கணும்னு சொன்னா இந்த கான்செப்ட் என்னன்னு பார்த்தா ஆஞ்சநேய சுவாமி சிவாம்சம் பொருந்தியோர் என்பதை எல்லோருமே ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்சத்தினை கேரி பண்ணி வந்து கொண்டு வந்து கொடுத்தது யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா அதுதான் இந்த vaayu பகவான். அவர் தன்னுடைய குமாரனாகவே அவரை பாவித்தாராம், மானசீக புத்திரனாக பாதித்து அதே போல அவனுக்கு குருவாகவே இருந்து அவரை பக்கத்திலிருந்தே பார்த்துண்டார். அப்படிங்கிறதுனாலதான் vaayu குமாரன் என்ற பெயரிலும் அழைக்கிறோம். ஒரு சில டீச்சர்ஸ் கூட நம்ம இப்ப கூட பார்க்கலாம் தெரியுமா? அந்த டீச்சர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் மேல ரொம்ப ஆசை வந்துருதுன்னு சொன்னா அவளை வந்து வேற ஒருத்தரோட பிள்ளையாவே பார்க்க மாட்டா. அந்த டீச்சர் வந்து தன்னுடைய பிள்ளையாகவே அவனை பாவித்து அவனுக்கு எல்லா கலைகளையும் கற்றுத் தருவார் தெரியுமா? அதே போலத்தான் இங்கே வாயுவிற்கும் ஆஞ்சநேய சுவாமிக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. ஆனால் இந்த நேயர் கேட்டது போல் ஆஞ்சநேய சுவாமியினுடைய தந்தை யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது kesari தான். அதே மாதிரி தாயார் வந்து அஞ்சனா தேவி தான். அப்படி இருந்தும் நாம் vayuputhiran என்று அழைக்க காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வாயுவானவர் இவருடைய மானசீகமான ஒரு தந்தை, அதுபோல ஆன்மீக ரீதியான ஒரு குருவாகவும் இருந்து பாதுகாத்ததனால்தான் ஆஞ்சநேய சுவாமியை vayuputhiran என்ற பெயரிலே அழைக்கிறோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.